Stay stay stay.
Stay stay sir, கொஞ்சம் பின்னாடி. Okay okay okay.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் அஹ் இது இது karthi சாரோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர் இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி. இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு எனக்குன்னு இல்லை, பொதுவாக எந்த டேரக்டருக்குமே வந்து ஒரு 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 கேம் சேஞ்சிங் ஃபிலிம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ முதல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தயாராக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு என் கரியரில் அப்படி அமைஞ்ச படம் தான் கைதி. அண்ட் அதுக்கு ரொம்ப முக்கியமான அஹ், ஒரு ஹீரோ வந்து karthi சார். ஸோ அவரோட இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. And thank you, thank you all. Thank you. ஆ அதான் ஒரு இப்போ தான் முடிச்சிருக்கேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி ஆரம்பிக்கணும். மார்ச் எண்ட் இல்லைனா ஏப்ரல்லேருந்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் ஆரம்பிக்கும். இன்னொரு ரெண்டு நாள் உங்களுக்கு அப்டேட் தெரிய வரும். ஏன்னா பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படிங்கிறது தெரிய வரும். ஆ இல்லை, ஆக்சுவலாக நான் வெளியூரில் இருந்தேன், இப்போ தான் வரேன். நேராக இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். இனிமேல் தான் போய் ப்ரொடியூசர் எல்லாரையும் இப்போ பார்க்கணும். பார்த்துட்டு நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ஏதாவது அப்டேட் கிடச்சுன்னா சொல்லுவேன். இல்லை, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்ல, கலெக்ஷனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாத ப்ரொடியூசரோடது. மக்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதா. அந்த தேட்டர் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேகாக இருந்துன்னு மிக்ஸ்ட் ரிவ்யூஸும் இருந்தது. நான் அதையும் ஏற்றுக்கிறேன். என்னோட வேலை அதோடு முடிஞ்சிருச்சு. நம்ம கலெக்ஷனுக்கும் நமக்கும் நேராக ப்ரொடியூசர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார். தெரில, இல்லை எங்கேருந்து வருதுன்னு தெரில. ப்ராப்ளி அந்த ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா தெரியும் எனக்கு. இல்லை, நான் இனிமேல் தான் எழுதணும். இனிமேல் தான் எழுதணும். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் தரேன்.
இல்லை, அதான் நான் இது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண கதைனால நிறையா திணிக்க வேணாம்னு பார்த்தது தான். ஸோ அதில் ஆர்கானிக்காக எவ்வளோ தூரம் வர முடியுமோ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு, ஸோ அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக வந்து கைதி டூவில் இருக்கும் எல்லாரோட அப்பியரன்ஸும் அதில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் டைம் இருக்குல்ல சொல்லணும். அவர் பயங்கர ஹாப்பியாக இருக்கார். ஃபோன் பண்ணி பேசினேன். நான் தேட்டருக்கு ஒவ்வொரு பக்கம் போயிட்டு வரும்போது அந்த படம் எனக்கு காலில் கொஞ்சம் அடிபட்டுச்சுன்னு சொல்லிருந்துச்சு. அப்போ பேசினேன், உடனே அடித்தார். எல்லாம் ஆல் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மற்றபடி ஆல் ஓகே. அவர் வேறு படம் அடுத்த படத்தில் பிஸியாக இருக்கார், அவர் ஹாப்பியாக இருக்கார். அவர் பார்த்துக்கலாம். நான் சொல்கிறேன், நான் வந்தேன் இன்னும் ரெண்டு நாளில் இந்த போஸ்ட் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருவேன், அதில் நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு எல்லாருக்கும். ஓகே, நன்றி நன்றி.
ப்ரோ கொஞ்சம் பின்னாடி ப்ரோ, கொஞ்சம் எல்லாம் பின்னாடி போங்க ப்ரோ. எப்படி ப்ரோ அடிப்பீங்க?
கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
சார் லுக்கிங் சார் இங்க சார். ஓகேவா சார்? இங்க ஒன்று
Lights down.
Okay okay போலாம். நான் கொஞ்சம் வழி விட்டுருங்க please. Side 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 please side side.
Paru stand by.
பின்னாடி பேரிகார்டு இருக்கு பார்த்து கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. போட்டோ எடுத்துங்க, கொஞ்சம் பேக் போயிடுங்க. ஆ வாங்க, எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க, பேக் போயிடுங்க. சார் சார் இங்க sir sir centre sir sir centre centre sir.
Thank you sir.
Okay okay.
எல்லாருக்கும் வணக்கம். கேக்குதாண்ணா? ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல. அண்டு karthi சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய இருபத்தி ஐந்தாவது படம். இருபது ஆண்டுகள் வந்து திரைத்துறையில் வந்து வெற்றிகரமாக இருக்க இருந்திருக்காரு. அண்டு அவர் கூட வந்து நான் மெட்ராஸ் ஒர்க் பண்ணேன். அது ஒரு மறக்க முடியாத ஒரு திரைப்படம். என்னுடைய வாழ்க்கையையும் வந்து மாற்றின திரைப்படமாக அது இருக்கும், அது இருந்தது. அண்ட் வந்து அதனால தான் நான் இவ்வளோ தூரம் என்னுடைய வளர்ச்சி இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து என்னுடைய நான் விரும்பின கருத்தை எந்த என்ன சொல்கிற சமரசமும் இல்லாமல் பேச வைத்த ஒரு திரைப்படமாக அதை வந்து நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக ரொம்ப மிக முக்கியமான திரைப்படமாக மெட்ராஸ் இருந்தது. அந்த படம் உருவாவதற்கு karthi சார் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அவருடைய திரை வாழ்க்கையில் நானும் ஒரு பங்காக இருக்கிறது வந்து என்னுடைய எனக்கு பெரிய மகிழ்ச்சிகள். நன்றி, thank you.
Sir Thangalaan
படம் நல்லா இருக்கு. தங்கலாம் டீசரும் நல்லா இருக்கு. Thank you. நல்லா வந்திருக்கு. Thank you thank you.
Our already height.
Sound.
Sir wait sir. போலாம் சார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜப்பான் படம், கார்த்தியோட இருபத்தஞ்சாவது படம். கார்த்தியோட எந்த நம்பர் படம் வந்தாலும் நான் பார்ப்பேன். இருபத்தஞ்சு வந்து கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அந்த மாதிரி. அதை தாண்டி நம்ம நண்பர் அவர். அண்டு நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, நிறைய நல்ல டைரக்டர்ஸ் கொடுத்துருக்காரு தமிழ் சினிமாவுக்கு. அந்த வகையில் வந்து நிச்சயமாக இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அண்டு எல்லாமே ஒரு ஒரு ஒவ்வொரு சொல்லுவாங்களே சில்வர் ஜூப்ளி கோல்டன் ஜூப்ளின்னு, அந்த மாதிரி இந்த ஒரு பயணம் கார்த்தியோடது வந்து இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் உண்மையாகவே மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான். பொன்னியின் செல்வனில் நானும் அவரும் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அந்த வகையில் அவருடைய ஹார்ட் ஒர்க் அது எனக்கு தெரியும். ஒரு சக நடிகனாக இருந்ததுனால எனக்கு தெரியும். ரொம்ப உழைப்பார் அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துப்பார். அது எல்லாம் இன்றைக்கி பெரிய பலன் கொடுத்துருக்கு. இன்றைக்கி அவரை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கியிருக்கு. அதனால நிச்சயமாக இன்னும் பல இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரும், பல விழாக்கள் கொண்டாடுவாங்க, அதில் என்னையும் கூப்பிடுவாங்க நம்புகிறேன். Thank you.
ஏய்
தனி ஒருவன் புது அது அப்புறமா சொல்கிறேன். வரும் வரும் நியூஸ்.
சரி, இன்னைக்கு அடி அடி வாங்க போறான்னு தெரியல. அவன் நம்ம எதுவும் சொல்ல அவன்.
Okay. Hi hi hi
Sir sir wait sir.
hi hi. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கார்த்திக்கோட twenty fifth film Japan. So I came to wish him the best. And கார்த்திக்ட்ட எனக்கு ஒரு பிடி பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணுன்னா எனக்கு அவரோட டெடிகேஷன் பிடிக்கும். ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு வரும்போதே கூட he call me and he was like இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணார். ஸோ இது இந்த ஸ்மால் விஷயத்துக்கே இப்படி ஒரு இது பண்ணும்போது அண்ட் ஆப்வியஸ்லி ஃபில்ம் ஒர்க் பண்ணும்போதே அவரோட டெடிகேஷன் வந்து ரொம்ப நான் லைக் ரொம்ப சர்ப்ரைசிங்காக நான் பார்ப்பேன். So I wish him the very best. Thank you.
நடிக்கிறது வாடிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Um, ரொம்ப சந்தோஷம் to celebrate Karthi's twenty five films. Very happy to be here for the Japan trailer as well. Thank you so much. Thank you.
இது ஏன் கூட்டு வந்தாங்க? அப்படியே போயிருக்கலாம்ல.